எல்லாருக்குமே பிடிக்காத பிக் பாஸ் சீசன் 9 ஒரு வழியா முடிவடைஞ்சிருச்சு. இதுல என்ன கொடுமை அப்படின்னா, ரெட் கார்டு கொடுத்தாங்க. ரெட் கார்டு கொடுத்ததுக்கு அப்புறமா கிராண்ட் ஃபினாலேல கூட வந்து கூப்பிட்டு இருந்தாங்க பார்வதியையும் கம்ருதீனையும். நல்லா தான் கேம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஆனா கம்ருதீன் பேசுற வார்த்தைகள் ரொம்ப ஹார்ஷா தான் இருக்கும். அவர் எக்ஸ்பிரஸ் பண்ற விதம் அப்படின்றது எல்லாரையுமே நீங்க ப்ராட்டப் பார்த்து பழகுனீங்களா சம்திங், அவங்களோட வந்த இடம், வாழ்ந்த இடம், பழைய விஷயத்தெல்லாம் கிண்டி தான் அவர் திட்டுறதுன்னா திட்டுவாரு. பாரு அவர்கள் எப்படின்னா இருக்க அளவுக்கும் எல்லாரையுமே யூஸ் பண்ணிக்குவாங்க. பயங்கரமா அவங்க பேச்சுன்றது ரொம்பவுமே மோசமா தான் இருக்கும். ஸோ அவங்க ரெண்டு பேருடைய காம்போ, இவங்க ரெண்டு பேரும் வேற யாரையாவது கல்யாணம் பண்ணிட்டு ஒருத்தரோட வாழ்க்கையை சீரழிக்கிறதுக்கு பதிலாக இவங்க ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி கல்யாணம் பண்ணிக்கலாமேன்ற மாதிரி தான் இருக்கும். இதை வெளியில நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அண்ட் பயங்கரமான டாக்ஸிக்கு ஒரு பேர் இருக்குன்னா அது இவங்க ரெண்டு பேருன்ற மாதிரி தான் சொல்லணும். அவங்க கெமிஸ்ட்ரியும் அப்படிதான் இருக்கும். ஆக்சுவலா பிக் பாஸ்ல வந்து ரெட் கார்டு கொடுத்த உடனே பாத்தீங்கன்னா பாரு சாரி சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிட்டாங்க. அவங்களுக்காக யாருமே வரல. கம்ருதீன் வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அந்த இடத்துலயே இருந்தாங்க. ஒரு 3 பேர் 4 பேர் போயிட்டு அவரை தேத்திட்டு அனுப்பி விட்டாங்க. வரவே மாட்டாங்களா? ஏன்னா அவங்க வெளியில போகும்போது கேக் வெட்டி கொண்டாடின மக்கள் திடீர்னு அவங்க வரணும்னு கேட்ட உடனே அவங்கள வர வச்சுட்டாங்க. வர வைக்கிறது மட்டும் இல்லாம பே கொடுத்துட்டாங்க. 95 நாள் வரைக்கும் அவங்க இருந்திருக்காங்க. அந்த 5 நாளுக்குள்ள நடந்த பிரச்சனைகள் தான் எல்லாமேன்ற மாதிரி தான். ஒரு வாரம் 2 வாரத்துக்குள்ளதான் அவங்க இல்லாம நிறைய கண்டென்ட்டே இல்லாம பஞ்சாயத்துக்கள் அதிகமா நடந்துச்சு. ஸோ அவங்களுக்கு சேலரி கொடுக்கறதாவும் சொல்லிட்டாங்க. தென் வெளியில இப்போ ஒன்னா சுத்துற மாதிரி கேள்விப்படுறோம். அவங்க ரெண்டு பேரும் மறுபடியும் வந்துட்டு இப்போ பேட்சப் பண்ணிக்கிட்ட மாதிரி தான் இருக்கு. சந்தோஷமா இருக்கிற மாதிரி சொல்றாங்க. வரக்கூடிய சம்பளத்துல இருந்து பாருவுக்கு கம்ருதீன் பெருசா கிஃப்ட் கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த காதல் கதை வந்து கண்டிப்பா கை கூடணும். ஏன்னா கம்ருதீன் கையில வேற ஏதாவது ஒரு நல்ல பொண்ணு, ஒரு அன்பான பொண்ணு கிடைச்சாலும், அதே மாதிரி பாருவோட கையில வேற ஒரு பையன் கிடைச்சாலும் மாட்ட போறது என்னமோ அந்த பொண்ணும் பையனுன்றனால இந்த ரெண்டு கியூட்டான கப்புள் ஒன்னா சேரணும் அப்படின்ட்டு மக்கள் சொல்றாங்க. உங்களுடைய கருத்து என்ன? இப்ப ரீசெண்டா வந்து வரக்கூடிய சம்பளத்துல இருந்து அவங்க ஏதோ கிஃப்ட் பண்ண போறதா சொல்லிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா இவங்களுடைய அந்த கேம் பிளேயை வந்து உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும், அவங்களுடைய அந்த பேர் எவ்வளவு பிடிக்கும் நீங்க கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா அவங்க வெளியில போகும்போது கேக் வெட்டி கொண்டாடின மக்கள் திடீர்னு அவங்க வரணும்னு கேட்ட உடனே அவங்கள வர வச்சுட்டாங்க. வர வைக்கிறது மட்டும் இல்லாம பே கொடுத்துட்டாங்க. 95 நாள் வரைக்கும் அவங்க இருந்திருக்காங்க. அந்த 5 நாளுக்குள்ள நடந்த பிரச்சனைகள் தான் எல்லாமேன்ற மாதிரி தான். ஒரு வாரம் 2 வாரத்துக்குள்ளதான் அவங்க இல்லாம நிறைய கண்டென்ட்டே இல்லாம பஞ்சாயத்துக்கள் அதிகமா நடந்துச்சு. ஸோ அவங்களுக்கு சேலரி கொடுக்கறதாவும் சொல்லிட்டாங்க. தென் வெளியில இப்போ ஒன்னா சுத்துற மாதிரி கேள்விப்படுறோம். அவங்க ரெண்டு பேரும் மறுபடியும் வந்துட்டு இப்போ பேட்சப் பண்ணிக்கிட்ட மாதிரி தான் இருக்கு. சந்தோஷமா இருக்கிற மாதிரி சொல்றாங்க. வரக்கூடிய சம்பளத்துல இருந்து பாருவுக்கு கம்ருதீன் பெருசா கிஃப்ட் கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த காதல் கதை வந்து கண்டிப்பா கை கூடணும். ஏன்னா கம்ருதீன் கையில வேற ஏதாவது ஒரு நல்ல பொண்ணு, ஒரு அன்பான பொண்ணு கிடைச்சாலும், அதே மாதிரி பாருவோட கையில வேற ஒரு பையன் கிடைச்சாலும் மாட்ட போறது என்னமோ அந்த பொண்ணும் பையனுன்றனால இந்த 2 கியூட்டான கப்புள் ஒன்னா சேரணும் அப்படின்ட்டு மக்கள் சொல்றாங்க. உங்களுடைய கருத்து என்ன? இப்ப ரீசெண்டா வந்து வரக்கூடிய சம்பளத்துல இருந்து அவங்க ஏதோ கிஃப்ட் பண்ண போறதா சொல்லிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா இவங்களுடைய அந்த கேம் பிளேயை வந்து உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும், அவங்களுடைய அந்த பேர் எவ்வளவு பிடிக்கும் நீங்க கமெண்ட் பண்ணுங்க. கம்ருதீன் பெருசா கிஃப்ட் கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த காதல் கதை வந்து கண்டிப்பா கை கூடணும். ஏன்னா கம்ருதீன் கையில வேற ஏதாவது ஒரு நல்ல பொண்ணு, ஒரு அன்பான பொண்ணு கிடைச்சாலும், அதே மாதிரி பாருவோட கையில வேற ஒரு பையன் கிடைச்சாலும் மாட்ட போறது என்னமோ அந்த பொண்ணும் பையனுன்றனால இந்த 2 கியூட்டான கப்புள் ஒன்னா சேரணும் அப்படின்ட்டு மக்கள் சொல்றாங்க. உங்களுடைய கருத்து என்ன? இப்ப ரீசெண்டா வந்து வரக்கூடிய சம்பளத்துல இருந்து அவங்க ஏதோ கிஃப்ட் பண்ண போறதா சொல்லிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா இவங்களுடைய அந்த கேம் பிளேயை வந்து உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும், அவங்களுடைய அந்த பேர் எவ்வளவு பிடிக்கும் நீங்க கமெண்ட் பண்ணுங்க. இந்த 2 கியூட்டான கப்புள் ஒன்னா சேரணும் அப்படின்ட்டு மக்கள் சொல்றாங்க. உங்களுடைய கருத்து என்ன? இப்ப ரீசெண்டா வந்து வரக்கூடிய சம்பளத்துல இருந்து அவங்க ஏதோ கிஃப்ட் பண்ண போறதா சொல்லிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா இவங்களுடைய அந்த கேம் பிளேயை வந்து உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும், அவங்களுடைய அந்த பேர் எவ்வளவு பிடிக்கும் நீங்க கமெண்ட் பண்ணுங்க. பண்ண போறதா சொல்லிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா இவங்களுடைய அந்த கேம் பிளேயை வந்து உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும், அவங்களுடைய அந்த பேர் எவ்வளவு பிடிக்கும் நீங்க கமெண்ட் பண்ணுங்க. வந்து உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும், அவங்களுடைய அந்த பேர் எவ்வளவு பிடிக்கும் நீங்க கமெண்ட் பண்ணுங்க. எவ்வளவு பிடிக்கும் நீங்க கமெண்ட் பண்ணுங்க. பண்ணுங்க.